என் ஆவியினாலே மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். ரோமர் எட்டு பதிமூன்று. உன் சரீரம் இந்த பூமிக்குரியது. இந்த பூமியினுடைய ஆசைகளுக்கும் இச்சைகளுக்கும் இசைந்து போகிறது. உனக்குள் வாசம் பண்ணுகிற நான் பரலோகத்துக்குரியவர். உன்னை பரலோகத்தின் மகிமைக்கு பாத்திரமானவைகளையே செய்யும்படி உன்னை நடத்துகிறேன். என் பலத்தை நீ சார்ந்து கொள்ளும்போது நீ உன்னுடைய சரீரத்தின் இச்சைகளை நிறைவேற்ற முடியாது. உன் மாம்சம் சொல்லுகிறபடி நீ அனுதினமும் நடந்தால் உனக்கு அவியாத அக்கினி நிச்சயம். என் நடத்துதலின்படியே நீ அனுதினமும் நடந்தால் உனக்கு மகிமையான பரலோகத்தின் பாக்கியம் நிச்சயம். மாம்சத்தின்படி நீ வாழ்வதற்காக நான் உன்னை சிருஷ்டிக்கவில்லை. என் ஆவியில் நிறைந்து அனுதினமும் நீ வாழ வேண்டும் என்பதே என் வாஞ்சை. இன்று நான் உன்னை என் ஆவியினால் மகிமையாய் நிரப்புவேன். என் நிறைவை உனக்குள் குறையாமல் காத்துக்கொள். என் பிரசன்னத்தின் அக்கினி பாவம் உன்னை அணுகாதபடி உன்னை காத்துக்கொள்ளும், பரிசுத்தமாய் வைத்துக்கொள்ளும். நான் உனக்குள்ளிருந்து உன்னை நித்திய வழியிலே நித்தமும் நடத்துவேன். உன்னை என் பரிசுத்த பாதையில் பத்திரமாய் நடத்துவேன். என் ஆவியினாலே அபிஷேகித்து நடத்துவேன், பத்திரமாய் பராமரித்து நடத்துவேன். ஜெபம். பரிசுத்த பிதாவே, உம்முடைய ஆவியினாலே நான் என் மாம்சத்தின் கிரியைகளை அனுதினமும் அழிக்க எனக்கு கிருபை தாரும். உம்முடைய மகிமையினாலும் வல்லமையினாலும் அனுதினமும் நிறைந்து வாழ்கின்ற வாழ்க்கையை நான் அனுதினமும் வாழ என்னை உம்முடைய ஆவியினால் வல்லமையாய் நிரப்பும். ஆவியானவரை துக்கப்படுத்தாதபடி வாழ எனக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.